உண்மைக்கும் காசால என்ன நடந்துகிட்டு இருக்கு இப்போ?
அதாவது இன்று நேற்று இரவு வரைக்கும், நேற்று முன்தினம் ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்பு சேனல் பனிரெண்டு ஒரு கருத்து கணிப்பை நடத்தியது. அறுபத்தி ஏழிலிருந்து அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இந்த போரை நடத்தியதே.
இப்ப இந்த உடலை கொடுப்பதற்கு ஏன் காலதாமதம் ஹமாஸால் ஏற்படுது?
ஹமாஸ் என்ன சொல்றாங்கன்னா, பட் இதனுடைய ஸ்டெபிலிட்டி எஸ்கலேஷன் எந்த அளவுக்கு போகும்னு இப்ப இன்றைக்கு இந்த நிலைகளை பார்க்கின்ற போது இதுவும் ஒரு நிரந்தரமான ஒரு.
Matru kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் திரு சுஃபியான் அவர்கள் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன்.
வணக்கம் சார்.
காசால போர் நிறுத்தம் அமெரிக்காவினுடைய முயற்சியில கையெழுத்து ஒப்பந்தம்லாம் நிறைவேறி இருக்கு. ஆனால் தொடர்ச்சியாக அங்குள்ள வரக்கூடிய சில வீடியோக்கள்ல வந்து இஸ்ரேல் இராணுவத்தினர்கள் வந்து மீண்டும் வந்து பலஸ்தீனர்களை, குறிப்பாக காசா மக்களை வந்து துப்பாக்கியால் வந்து சுடுவது போன்ற வீடியோக்கள் எல்லாம் வெளியாகி இருக்கு. உண்மைக்கும் காசால என்ன நடந்துகிட்டு இருக்கு இப்போ?
அதாவது இன்று நேற்று இரவு வரைக்கும் படுகொலைகள் தொடரலைன்னு சொல்ல முடியாது.
ம்
அக்டோபர் பதினோராம் தேதி இந்த சீஸ் பயிர் கொண்டு வந்தாங்க.
ம்
சீஸ் பயிரில் புரோக்கரேஜ் பண்ணது அமெரிக்கா, அதனுடைய ப்ராக்சி நாடுகளான துருக்கி, எகிப்து, கத்தார், இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
ம்
ஆனால் சீஸ் ஃபயர் பதினொன்னுலேருந்து நேற்று இன்றைக்கு நான்காம் தேதி நினைக்கிறேன், அப்படிதானே நவம்பர் இதுவரைக்கும் அஃபீஷியலாக வந்து இருநூத்தி முப்பத்தி ஆறு பேர் நேற்று முன்தினம் வரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள்.
ம் நாலு. ம்
எண்ணூறுக்கும் மேற்பட்டவர்கள் வூண்டட், காயமடைந்திருக்கிறார்கள், படுகாயம்.
ம்
அப்படின்னா சீஸ் ஃபயர் என்ன அர்த்தம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை நமக்கு எழுப்புது. அமெரிக்காவினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சரும் அமெரிக்காவுடைய மார்க்கோ ரூபியும் அமெரிக்காவுடைய ட்ரம்பும் இன்னும் ஒரு ப்ரோ பலஸ்தீன், அதாவது இஸ்ரேலுடைய ஆதரவாளர்கள் தான் பேசுறாங்க.
ம்
அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஒட்டுமொத்தமாக டிஸ்மேண்டல் பண்ணிடணும், ஹமாஸை அழிக்கணும் அப்படிங்கிறாங்க. ஹமாஸை அழிக்க முடியலங்கிறத உலகம் தெரிந்த உண்மை.
ம்
ஆனால் அவங்க எப்படின்னா, இன்றைக்கு பதினோரு பாடியிலேருந்து ரெண்டு கொடுத்துனா ஒன்பது பாடி தான் கொடுக்க வேண்டி இருக்குன்னு நினைக்கிறேன். அது கன்ஃபார்ம் பண்ணல, பதினோரு வரைக்கும் கன்ஃபார்ம் ஆயிருக்கு.
ம்
இறந்து போன சவத்துக்கு இவ்வளவு முடுக்கக்கூடிய இஸ்ரேலுகள் இருநூத்தி முப்பத்தாறு பேர் உயிர்களை, ஆனால் இன்னொரு கருத்துல இருநூத்தி எண்பதுன்னு வந்திருக்கு.
ம் ம்
அப்ப கொல்றாங்கன்னா காசாவில் வாழக்கூடிய அந்த முஸ்லீம் மக்களுடைய உயிர் என்ன ஆகுறது, அதனுடைய விலை மதிப்பு என்ன ஆகிறது என்ற கேள்வி எழும்.
ம்
அமெரிக்காவை பொறுத்தவரை நேற்று முன்தினம் ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்பு சேனல் பனிரெண்டு ஒரு கருத்து கணிப்பை நடத்தியது.
ம்.
அபிஷியல் ஹீப்ரு மொழியில் வந்திருக்கக்கூடிய ஹயாம் அந்த கருத்தை வெளியிட்டது.
ம்.
அறுபத்தி ஏழிலிருந்து அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இந்த போரை நடத்தியதே அமெரிக்கா தான் என்று இஸ்ரேலில் வாழும் பெரும்பான்மையான யூதர்கள் சொல்கிறார்.
ம்.
அவர்கள் கடுமையான கோபத்துல மூன்றில் ரெண்டு பங்கு இஸ்ரேலை அமெரிக்கா அடிமை பொம்மைகளாக பாதிக்குது அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
இதற்கிடையில நேற்று இரவு துருக்கியினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஆல் முஸ்லீம் நேஷன் எல்லாரும் join together to discuss about that further விஷயத்தை பற்றி பேசணும்னு பாகிஸ்தான், இந்தோனேஷியா, துருக்கி, United Arab Emirates, Saudi Arabia, Egypt மற்றும் கத்தர் போன்ற நாடுகளுக்கு அழைப்பு கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அந்த அழைப்பில் இப்பொழுது ரஃபா கேட் மூடி இருக்கிறாங்க. அபாயகரமான பதினையாயிரம் உயிர்கள் ரெஸ்கியூ பண்ணக்கூடிய, அதாவது உடனடியாக அவர்களை லைஃப் கேர் சேவ் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறாங்க. இதில் நாலாயிரம் குழந்தைகள், கேன்சர், பிரஸ்ட் கேன்சர் நிறைய.
ம். ம்.
ஆனால் இதுக்குள்ள மருந்துகளை வர விடாம இஸ்ரேல் தடுக்கிறாங்க. இப்போதான் முதல் கேள்வி எழுகிறது, இந்த சீஸ் பயிருடைய அர்த்தம் என்ன?
ம்.
இந்த சீஸ் பயிரில் பத்து நாளில் இரநூத்தி எண்பதோ இரநூத்தி முப்பத்தாறு பேரோ கொல்லப்பட்டிருக்கிறார்கள். எண்ணூறு பேருக்கு மேல் ஊனமுற்றிருக்கிறார்கள். நாள் ஒன்றுக்கு அறுநூறு ட்ரக்கர் எய்டட் போகும்னு சொன்னாங்க. ஆனால் நேற்று நமக்கு கிடைத்த தகவல் நாள் ஒன்றுக்கு நூற்றி நாற்பத்தி ஐந்து ட்ரக்கர்களில் தான் பொருள் போகிறது.
ம்.
அப்போ இஸ்ரேல் தைருல் பலா கேன்யூனுஸ்ல இன்னும் தாக்குதலை நடத்துகிறார்கள். இப்போ இதுக்கும் சீஸ் பயிருக்கும் என்ன அர்த்தம் என்ற கேள்விகள் தொங்கித்தான் நிற்கிறது.
இப்ப இந்த உடலை கொடுப்பதற்கு ஏன் காலதாமதம் ஹமாஸால் ஏற்படுது?
ஹமாஸ் என்ன சொல்றாங்கன்னா, ஹமாஸ் வந்து ஒரு பேட்டில் இருக்கிறாங்க.
ம்.
இப்ப பெரும்பான்மையான உடல்கள் எங்க இருக்குன்னு ஹமாஸ் சொல்றாங்கன்னா, இந்த தைருல் பைத் கேன்யூனுஸ் பகுதியில் தான் நாங்கள் வச்சிருந்தோம். யாரா கெப்டிவ்ஸை, ஹோஸ்டேஜை நீங்க போட்ட குண்டுகளில் தான் அவங்க அழிஞ்சாங்க.
ம். ம்.
ஆனால் அந்த பரபரப்பில் நாங்கள் எங்கே புதைத்தோம், எந்த இடத்துலன்னு எங்களுக்கு தெரியும்.
ம்.
ஆனால் அதை வந்து தேடி கண்டுபிடிப்பதற்கு எங்கள்கிட்ட எக்யூப்மெண்ட்டோ ரெடார் சிஸ்டம் இல்லை.
ம்.
அதனால நீங்கள் பெர்மிஷன் கொடுத்து வெளிநாட்டில் இருந்தவர்கள் ரெடார் சிஸ்டம் ஒரு ரொம்ப எஃபர்ட்ஸான ட்ரூத் இதெல்லாம் கொண்டு வந்து ஸ்கேவேஷ் ஸ்கேவேஷன் அந்த அகலாராய் மாதிரி செய்தால் உள்ளேருந்து எடுக்கலாம்.
ம்.
எடுத்து அவங்க தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த இறந்து போகிற சடலத்தை வச்சு அவர்களுக்கு ஒன்றும் இது இல்லை. எஹியா சின்வாருடைய உடலை கொடுக்காம இவன் இஸ்ரேல் வம்பு பண்ணிட்டு இருக்கு.
இஸ்ரேல். ம்.
அவர்களுக்கு அதை வைத்து ஒன்றும் பிரயோசனம் இல்லை. அல் கசாம் பிரிவு எவ்வளவு சீக்கிரமாக கொடுக்கணுமோ நாங்கள் கொடுக்குறோம், ஆனால் நீங்கள் கோஆப்ரேட் பண்ணுங்க, நீங்கள் வாங்க, எல்லாம் செய்யுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்கள பொறுத்தவரை உண்மையான ட்ரூஸ், ஏன்னா அந்த அளவுக்கு பாதிப்பு.
ம்.
இனி இழப்பதற்கு காசா மக்கள்கிட்ட என்ன இருக்கு? ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்திற்கு மேற்பட்டவர்கள் நிரந்தர ஊனமுட்டார்கள், எழுபதாயிரத்திற்கு மேற்பட்டவர்கள் மரணித்து போனார்கள். இன்னும் இறப்பதற்கு என்ன இருக்கு அவங்கள்ட்ட சொல்லுங்க. அப்ப இந்த பணத்தை வச்சு என்ன செய்வாங்க? ஒரு உளவியல் ரீதியா பாருங்க. ஆனாலும் இன்றும் யூதத்தினுடைய தீவிரவாதிகள் Bezalel Smotrich, Ben Gvir, Benjamin Netanyahu, Israel Katz இவர்களெல்லாம் இன்றைக்கும் இந்த பீஸ் வந்த பிறகும் இன்னும் அழிப்பேன் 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 அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. பட் இதனுடைய ஸ்டெபிலிட்டி எஸ்கலேஷன் எந்த அளவுக்கு போகும்னு இப்போ நம்மளால சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இப்போ காணப்படுது.
இப்போ போர் நிறுத்தம் கையெழுத்து ஆனாலும் கூட இன்னைக்கு வரைக்கும் இந்த பத்து நாள்ல இருநூத்தி முப்பத்தாறோ இருநூத்தி எழுபத்தி ஆறு நபர்களோ இறந்திருக்காங்கன்னு சொல்றீங்க.
ஆமா,
இந்த போரை முடிவுக்கு கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறதுல பெஞ்சமின் நெதன்யாகு இருக்கிறாரா? ஏன்னால் வந்து எலெக்ஷன் வரப்போகுது, அதே போல அவர் மேல சில வழக்குகள்லாம் இருக்கு. இதையெல்லாம் வைத்து தன்னுடைய நலனுக்காக இந்த போரை இன்னும் கொண்டு போகணும் அப்படின்னு விரும்புறாரா?
இது ஒரு சரியான கேள்வி, நல்ல புரிதலுமான கேள்வி. அமெரிக்காவில் இஸ்ரேலில் ஒரு கருத்து கணிப்பு நடந்தது. அதில் நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு மட்டுமே இவருக்கு ஆதரவாகும், ஐம்பத்தி ஒன்பது விழுக்காடு இவருக்கு எதிராகவும் ஒரு கருத்து வெளியாகிருக்கு.
ம்.
International court of law of ஜஸ்டிஸ்ல இவர் நிறுத்தப்பட்டால் இவர் human right commission violation, genocide, ethnic கிளீன்சிங்கில் இவர் வந்து நிரந்தரமாக தண்டிக்கப்படுவார். அந்த நாட்டுக்குள்ள பிரைப், ஊழல் வழக்குகளில் இவர் மேலே ஏராளமான கேசஸ் வந்து manipulation which has been pending on the court.
ம்.
இப்போ இவருக்கு பவர் இழந்தா இவர் வந்து கண்டிப்பாக சிக்கிக்கிடுவார்.
ம்.
அப்போ இவருக்கு என்ன இருக்க ஒரே நோக்கம் பெஞ்சமினை பொறுத்தவரை extent of war, Israel Zionism instigate operation, இதை தான் செய்துட்டா நாம் தொடர்ந்து இருக்கலாம் அப்படின்னு அவர் ஒரு மெனவரபிள் சூழ்ச்சி செய்கிறார்.
ம்.
ஆனால் அது சாத்தியமில்லாத ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு இந்த நிலைகளை பார்க்கின்ற போது இதுவும் ஒரு நிரந்தரமான ஒரு முடிவுகளை கொண்டு வருமா என்ற ஒரு கேள்வியை தான் நமக்கு எழுப்பியிருக்கு. ஆனாலும் இஸ்ரேலுடைய பெரும்பான்மையான எதிர்க்கட்சிகள் இதை ஆதரிக்கிறார்கள். அமெரிக்காவினுடைய சர்வதேச சமூகமும் இதை ஆதரிக்கிறது.
ம்.
அமெரிக்காவுடைய பொருளாதாரமும் ரொம்ப கீழ்மட்ட லெவலில் போயிட்டு இருக்கு. அமெரிக்கா இன்றைக்கு உக்ரைன் போரை நடத்துறதுல அவர்களுக்கு இருக்கக்கூடிய தொய்வு, ரஷ்யாவோட அவர்களுக்கு இருக்கக்கூடிய தொய்வு, அது மட்டும் இல்லாமல் இவருக்கு கொடுக்கப்பட்ட கணக்கில் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கான்னு பார்த்தா இரநூத்தி முப்பத்தி ஆறு அமெரிக்கா பில்லியன் டாலர்கள் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. எவ்வளோ? இரநூத்தி முப்பத்தி ஆறு யூஎஸ் டாலர் இந்த போரில்.
ம். இஸ்ரேலுக்கு.
அது இந்திய மதிப்புக்கு எவ்வளோன்னா ஒரு இருபத்தி ஐந்து லட்சம் கோடிக்கு மேலே இருக்கும்.
ம்.
அப்போ அந்த ஒரு சின்ன நாட்டில் அவ்வளோ அமெரிக்கா கொடுக்க முடியாது நீ, அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கு.
ம்.
இதெல்லாம் வச்சுதான் அமெரிக்கா வந்து இனியும் தொடர்ந்து போரிட முடியாது என்ற முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி, கொஞ்சம் முன்னாடி சொன்ன மாதிரி துருக்கியினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் they call the Islamic nation come together, இவங்க எல்லாம் ஒன்றா வந்து ஒரு முடிவை எடுப்பார்கள், எப்படி எக்ஸிக்யூட் பண்ண போறாங்கன்னு ஏராளமான சிக்கல் இருப்பதாகவும் நேற்று செய்திகள் வெளியாகிருக்கிறது. அதில் டைரக்ட் பண்ணக்கூடியது யாரு, ஆயுதங்கள் மௌனிப்பு செய்கிறது எப்படி, பிஎல்ஓடைய அதிகாரத்தில் ஆட்சி ஒப்படைக்க போகிறது எப்படி, பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸில் மஞ்சள் கோடு, டேஞ்சரஸ் கோடெல்லாம் வகுத்திருக்கிறாங்களே, இவங்க முழுமையாக இன்னும் வெளியேறாமல் மறுக்கிறார்களா? அவங்க சொல்றது காரணம் ஃபுல் ஹோஸ்டேஜ் எங்கள்கிட்ட ஒப்படைக்கும் வரைக்கும் நாங்கள் இருப்போங்கிறாங்க. ஃபுல் ஹோஸ்டேஜை ஒப்படைத்தாலும் அவர்கள் இருப்பார்கள். ஏன்னா அந்த அளவுக்கு யூதர்கள் வந்து மோசமான ஒரு ஆட்கள்.
ம்.
அப்போ அப்படி இருக்கும்போது அடுத்து பல பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால இப்போ கொஞ்சம் குறைந்திருக்கிறது மட்டும்தான் உண்மை.
ம்.
நாள் ஒன்றுக்கு முந்நூறு பேர் கொல்லப்பட்ட இடத்துல இப்போ இன்னைக்கு ஒரு இருபது நாள்ல ஒரு இரநூத்தி முப்பத்தாறு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க.
ம்.
அது குறைஞ்சிருக்கிறது. அதனால டெய்லி ஒரு பத்து பேர் கொல்லப்பட்ட பட்டு கொண்டு இருக்கிறார்கள் என்கிற செய்தி தான் ரொம்ப கவலைக்குரிய செய்தி.
ஏற்கனவே ஈரான் இஸ்ரேல் போர் நடந்துச்சு. அதையுமே வந்து அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் வந்து தலையிட்டு அதை நிப்பாட்டினாரு. அதே போல அப்பமும் வந்து ஈரானா இருக்கட்டும், ஈரான் சார்ந்து இருக்கக்கூடிய அதனுடைய நட்பு நாடான ஜோர்டான், அங்க இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா போன்ற அமைப்புகளுக்கும் பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சு. இதையெல்லாம் மனதில் வைத்து ஈரான் மீண்டும் இஸ்ரேலை தாக்குவதற்கு வாய்ப்பு இருக்கா? அதே போல வந்து இப்போ வந்து ட்ரம்ப் வந்து உலக அளவுல வந்து அணு ஆயுதம் வந்து சோதனை இது பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாரு. ஈரானும் வந்து தன்னிட்டம் இருக்கா இல்லையாங்கிறதையும் வெளிப்படுத்தாம இருக்க இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அதனுடைய அமெரிக்கா ஈரானுக்கு நட்புகள் தொடருமா? இதை கொண்டு இன்னும் வந்து அமெரிக்காவும் ஈரானும் முறைத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல், அதற்கு பிறகு நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் எப்படி இருக்கும்?
இது வந்து இந்த ரிலேட்டடான வார் சம்மந்தப்பட்ட கேள்விதான், இது மாற்றமான கேள்வி இல்லை.
ம்.
இப்போ ஹிஸ்புல்லா, அன்சருல்லா, ஹமாஸ், சியாட்டி, சிரியாவில் இருக்கக்கூடிய சில அமைப்புகள், ஈராக்கில் இருக்கக்கூடிய Shiite Hezbollah, Islamic Axis Central Force எல்லாருமே கோலியேஷன் தான்.
ம்.
ஹமாஸ் மட்டும் போரிடலை, பிஐஜே அதாவது பலஸ்தீன் வந்து பிஜே, அதாவது இந்த பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாத் பிஐஜே அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு. இப்போ ஈரானை பொறுத்தவரை பனிரெண்டு நாள் போரில் தாங்கள் யார் என நிரூபித்திருக்கிறார்கள்.
ம்.
அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஹைப்பர்சோனிக்கு, சூப்பர் சோனிக்கு மூலமாக மிகப்பெரிய சேதாரத்தை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தினாங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி எப்படி நேற்று அறிக்கையில இஸ்மாயில் ஹானி கொல்லப்பட்டார், அரசியல் பிரிவு தலைவர்.
ம்.
அதை எப்படி கொன்றிருக்காங்கன்னா, ஈரான்ல அவங்கள இவங்க ரெக்ரூட் பண்ணி அவங்களுக்கு ட்ரெயின் பண்ணி தான் அந்த இடங்களை பார்த்து தான் கொலையை நடத்தியிருக்கிறாங்க.
ம்.
இப்போ ஆயிரக்கணக்கான பேரை ஈரான் தூக்கில் போட்டாங்க.
ம்.
அது மட்டும் இல்லாம ஈரானுடைய உளவு ஆமா உளவாளிகள் யாரா, இஸ்ரேலுடைய உளவாளிகளை ஈரானுடைய உளவாளிகள், இஸ்ரேல்காரங்க இல்ல, ஈரானில் இருப்பவர்களை அழித்து விட்டார்கள்.
உளவாளிகளை ஈரான். ம்.
இன்னும் அழித்து கொண்டு இருக்கிறார்கள்.
ம்.
இப்போ இஸ்ரேலுக்கு உள்ள போய் இஸ்ரேலுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் திருடிட்டு கொண்டு வந்துட்டாங்க. யாரு? ஈரான்.
ஈரான்.
திருடினா மட்டும் இல்லாம இந்த ஆப்ரேஷன்ல யார் யார் இருக்கா, யார் யார் பேர் இருக்கு, அணு ஆயுதங்களை இவங்க எங்க வச்சிருக்கீங்க, எல்லாத்தையும் போட்டு உடைச்சிட்டாங்க.
ம்.
அதனுடைய இன்டெலிஜென்ஸ் மினிஸ்டர் ஈரான், அவருடைய பேர் எனக்கு மறந்துட்டு, அவர் ஓப்பன் டிஸ் டிஸ்க்ளோஸ் பண்ணிட்டார்.
ம்.
இப்போ என்னன்னா, இப்போ இவங்க சிரியாவில் அத்துமீறி நுழையிறான் இஸ்ரேல்.
ம்.
அங்கே ட்ரூஸ்ன்னு ஒரு இனக்குழு இருக்கு.
ம்.
அந்த குழுவுக்கும் பசரல் அசாத்து போன பிறகு இப்போ முகமது கோலானி அல்சார் புதிய ஒரு வந்திருக்கிறார், அவருக்கும் அது உள்நாட்டு டொமஸ்டிக் இஷ்யூ, அதுக்குள்ள போய் நான் தலையிடுவேன் அப்படின்ட்டு அங்க போய் ஒரு ரவுடித்தனத்தை இஸ்ரேல் பண்ணுது.
ம்.
லெபனான்ல வந்து David own, our he's a president, prime minister Nawaf Salam.
ம்.
இப்ப அந்த நாட்டில இருந்து ஐந்து நிலைகள் நிலை கொண்டிருந்தாங்க வெளியேறாம. இப்ப அப்பப்போ போய் நேற்று முன்தினம் கூட நள்ளிரவு ஒரு மணிக்கு அத்து மீறி உள்ள போயிட்டு விடியற்காலம் நாலு மணிக்கு தான் வெளியேறி இருக்கிறாங்க.
ம்.
காசாவில் நிலை கொண்டிருக்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ அன்சருல்லாவும் ஈரானும் என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேலோடு நாங்கள் எந்த நிலையிலும் சமாதானம் கிடையாது.
ம்.
ஹிஸ்புல்லாவும் சரி, அன்சருல்லாவும் சரி, ஹவுதிகள், ஈரான், அவங்க அடிப்படை என்னன்னா சியோனிசம் இருக்கும் வரை இந்த உலகம் விளங்காது.
ம். ம்.
இப்போ அமெரிக்க அதிபர் நேற்று சிபிஎஸ்சி டெலிவிஷனுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேட்டி கொடுக்கும்போது நிறைய பொய் சொல்றார்.
ம்.
நாங்கள் ஈரானோடு, ஈரான் வந்து ready to talks peace, zero enrichment, அதாவது என்ரிச் பண்ணுறதை நாங்கள் கைவிட போகிறோம்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் மிசைலில் வந்து லிமிட்ஸ் ஆஃப் மிசைல்ஸ், நிறைய மிசைலை தயார் பண்ணாமல் கொஞ்சமாக தயார் பண்ணிக்கிறது, இதெல்லாம் நாங்கள் பேசிட்டோம், ஓப்பன் பண்ண போகிறோம், நாங்கள் ஒரு ஆமிக்கபிள் செட்டில்மெண்ட் வரப்போறோம்.
ம்.
சிபிஎஸ்சி டெலிவிஷனுக்கு டொனால்ட் ட்ரம்ப் பேட்டி கொடுத்த கொஞ்ச நேரத்தில் செய்தலி காமினி அப்பாஸ் அராக்ஜி சொன்னாங்க, அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை, நாங்கள் அமெரிக்காவோடு பேசுறதுக்கு எந்த ச காலமும் இல்லை, அவங்க சியோனிச ப்ரோவாக இருக்கிறாங்க.
ம். இல்ல.
அது மட்டும் இல்லாமல் நானூறு கிலோ எங்கள்கிட்ட இருக்குன்னா இருக்கத்தான் செய்யுது, அதை என்ரீச் பண்ணால் நாங்கள் எலக்ட்ரிசிட்டி கன்வெர்ட் ஆகிறதுக்கும் மற்றும் உண்டான மெடிக்கலுக்கும் தான் அணு ஆயுதத்தை பயன்படுத்த போகிறோம்.
ம்.
ரஷ்யாவில இருந்து அணு உலைகளை அமைக்க போகிறோம்.
ம்.
அது எத்தனையோ அணு உலை சொல்லியிருக்கிறாங்க, ஏராளமான அணு உலைகள் டெஹ்ரான் டைம்ஸ்ல வெளியேறி இருக்கு.
ம்.
அதனால இவங்க சொல்றதுக்கெல்லாம் நாங்கள் தலையிட மாட்டோம், அடிச்சு அடிச்சு பாருன்ட்டாங்க. They are prepared everything, they will enter the battle. ரொம்ப ஸ்ட்ராங் ஹோல்டாக இருக்காங்க, டஃப்.
ஈரான்.
ஆமாம், அதனால ஈரானை இவங்க நினைக்கிற மாதிரி ஒன்றும் தொட முடியாது. இதற்கு இடையில தான் சவுதி அரேபியா முத முதல்ல கண்ணை விழிச்சு பார்த்து இப்போ ஒரு ஸ்ட்ராங் கோலிஸ் அங்கே யாருன்னா மூணு ஃபோர்ஸ், ஒன்று ஈரான், இன்னொன்று துருக்கி, இன்னொன்று சவுதி அரேபியா.
ம். ம்.
இவங்க நினைச்சு ஒன்றா ஒரு கோலிஷன் பார்ட்டி இருந்தாலே இஸ்ரேலை காலி பண்ணிடலாம்.
ம்.
ஆனால் அவர்களுக்குள்ள இணைய மாட்டாங்க. சியாங்கிறாங்க, சுன்னி முஸ்லீம்ங்கிறாங்க, இப்படி ஒரு பிரிவு இருக்கு. ஆனால் எரடோகனும் முகமது பின் சல்மானும் ஒரு இராணுவ செயல்பாட்டில் இணைந்திருக்கிறார்கள்.
ம்.
ஸ்டாக் பைல்ஸ்ங்கிற அட்டோமிக் எனர்ஜியை சானபாஸோட சபாஸ் அவர் பாகிஸ்தானோடு ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அந்த மக்களுக்கு ஒரு அதிர்ச்சியை தருகிறது. யாருக்கு? இஸ்ரேலுக்கு.
இஸ்ரேல்.
அதனால ஒரு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்திற்கு மேற்பட்டவர்கள், மொத்த பாப்புலேஷன் தொண்ணூறு லட்சம் எங்க யூதர்கள்ல, அதுல கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு சதவீதமான மக்கள் தேர் எக்ஸ்பெக்டிங் வெளியேறுவதற்கு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். இனி இந்த ஒரு நாடு நமக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ட்டு.
ம். ம்.
இந்த சூழ்நிலையில் ஈரான் வந்து எந்த நேரமும் தாக்குதல் நடத்தலாம் என நேற்று முன்தினம் Central Investigation Agency of U S.
இல்ல, அதுக்கு காரணம் என்ன?
அதுக்கு காரணம் அவர்கள் வந்து அது ஒரு கேன்சர் கட்டிங்கிறாங்க. யார?
இஸ்ரேலை.
இஸ்ரேல்ல.
அவன் அக்ரெஷன் எல்லா விஷயத்துக்கும் சொல்லி அதுக்கு பொது தீர்வு எட்டப்பட வேண்டும். அது அமெரிக்கா வந்து பொது தீர்வுக்கு அலோவ் பண்ண மாட்டான். அமெரிக்கா இவனை ஒரு டானா அங்கே வைத்துக் கொள்கிறான்.
ம்.
அமெரிக்காவுடைய பிராக்சிகளாக Abdul Rahman Al Thani, Mohammed bin Salman, Al Fattah al Sisi, Sudani, Erdogan இவர்கள்லாம் அவருடைய ஆட்களாக இருக்காங்க. அதுதான் இப்போ முக்கியம். பட் என்னை பொறுத்தவரை இது ஒரு முடிவுக்கு வருமாங்கிறது பல கேள்விகள் இருக்கு. இப்போ எஸ்கலேஷன் இருக்கா? இருக்கு.
ம்.
பதட்டம் இருக்கிறது. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே பதட்டம் இருக்கு. அத்துமீறல், அட்ராசிட்டி தொடர்கிறது. இன்னும் நாம் அடுத்து தான் பார்க்கணும் இது எப்படி ஸ்டேபிள் ஆக போறது.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
நன்றி சார்.